சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுத்து தான் நம்ம ஸ்கூல்ஸ் ரன் பண்ணக்கூடிய ஒரு தேவை இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறது ஒரு சமுதாயத்திலேருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோமோ, ஒரு சமுதாயத்தை நாம் என்ன பலன் பெற்றிருக்கணுமோ அதை மீண்டும் அந்த சமுதாயத்துக்கு செலுத்த வேண்டியது காலங்காலமாக. இது வந்து பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலேருந்து உங்களுக்கே தெரியும், பள்ளி சீரமைப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அந்தந்த ஊர் மக்களே சேர்ந்து ஒரு சீர் மாதிரி கொண்டு வருவாங்க. அவங்களால முடியும் ஒரே ஒரு பென்சில் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை ஒரே ஒரு சேர் கொண்டு வந்தாலும், ஒரு ஃபேன் கொண்டு வந்தாலும் சரி, அதை வந்து ஒரு ஊர்வலமாக போய் சீர் மாதிரி போய் கொடுக்குறது காலங்காலமாக நடக்கக்கூடியதான் இது.
இந்த நேரத்துல வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கி தான் அரசு பள்ளி நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, தனியார் நிதி வாங்கி தான் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
இல்லை, இது நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன். நான் வந்து எனக்கான ஏணிப்படி எதுன்னு பார்த்தா என்னுடைய பள்ளிக்கூடமும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களும் தான். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஏறத்தாழ நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கீடு செய்கிறோம் என்று சொன்னால், கல்வி வளர்ச்சி சார்ந்து, கல்வி பணிகள் சார்ந்து, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ந்து அதற்காக பயன்படுத்தக்கூடியதான். இது இன்னும் சொல்லணும்னா நீங்கள் ஆர்டிஐ ஆக்டில் போய் நீங்கள் போட்டு பார்த்தாலே தெரியும் எது எதற்கெல்லாம் இந்த நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் பயன்பட்டுருக்கு. அது ஒரு பக்கம் இருக்குது என்று சொன்னால்.